வணக்கம் அன்பு நேயர்களே, தொடர்ந்து மிக பயனுள்ள தகவல்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. இது ஒரு அவசர பதிவு அப்படின்னு கூட சொல்லாங்க. அதாவது மார்கழி மாதம், இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாள் தாங்க. அதிலும் கூடுதலாக சில நாட்கள் பார்த்திங்கன்னா மேலும் சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட நாளாக இன்றைய நாள் இருக்குங்க. விசேஷ திதிகள் சேர்ந்து வந்தால் சொல்லவே வேண்டாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நாளாக தான் இருக்குது. இரட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் அமைஞ்சிருக்கு. வளர்பிறை அஷ்டமி திதி சேர்ந்து வந்திருக்கு இன்றைய நாள். அது மட்டும் கிடையாது, அஷ்டமி திதியோடு சனிப்பெயர்ச்சியும் சேர்ந்து வந்திருக்கு. இதனால் நாம் செய்ய வேண்டிய ஆன்மீக வழிபாடு பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த அஷ்டமி திதியானது 19/12/2023 செவ்வாய்க்கிழமையான இன்று மதியம் 3:51 பிறந்தது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா புதன்கிழமை நாளை மதியம் 1:34 வரை அஷ்டமி திதி இருக்குதுங்க. சனி பெயர்ச்சியானது 20/12/2023 புதன்கிழமை பெயர்ச்சியாக இருக்குது. ஆகவே நம்முடைய வாழ்வில் வளம் பெற இந்த வளர்பிறை அஷ்டமி திதி வழிபாட்டை செய்யணுங்க. சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. இந்த பெயர்ச்சியின் மூலமாக நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்று வேண்டியும் இந்த காலபைரவரை நாம் வழிபாடு செய்யலாம். காலத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும் சக்தி காலபைரவருக்கு இருக்குங்க. கர்ம வினையால் உங்களை தொடரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கும் சக்தியும் இந்த காலபைரவருக்கு இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ இந்த வழிபாடு எப்படி செய்யறது, எந்த நேரத்தில் செய்யறதுன்ற முழு விவரத்தை இப்போ பார்ப்போம். இந்த வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை 4 மணிக்கு மேலாக பைரவர் சன்னதிக்கு சென்று ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு பூஜைகளை நம்ம பண்ணலாம். அதில் கலந்து கொள்ளலாம், ரொம்பவே நல்லதுங்க அது. செவ்வாய்க்கிழமை இன்று மாலை 2 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் கருப்பு எள்ளு போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றி பைரவர் சன்னதிக்கு முன்பாக வைத்து விடுங்கள். பைரவரின் முன்பு அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மேலும் முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும், அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும், கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவர வேண்டும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் வாழ்க்கையில் நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளலாம். இப்படி முன்னேற்றத்திற்கு தேவையான வேண்டுதல்களை இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவரிடம் வைத்தால் உங்களுடைய முன்னேற்றம் பல மடங்கு அதிகரிக்குங்க. கூடுதலாக இன்னொரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்று நாம் எள்ளு போட்டு தீபம் ஏற்றி வைத்து இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதனால் சனி பகவானால் சனி பெயர்ச்சியால் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்று இந்த வளர்பிறை திதியில் கால பைரவரை நம்ம நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த நாள் முதல் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை நீங்கள் காணலாம். சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டு முறை உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். ஆகவே இந்த பதிவு வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இன்று மறக்காமல் இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. இன்னும் தொடர்ந்து இது போன்ற மிக பயனுள்ள தகவல்கள் வேறு எங்கும் கிடைக்காத அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.